ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா ஆட்சி பொறுப்புக்கு வந்த அந்த முதல் அமைச்சரவை உருவாக்கும் போது தேர்தலுக்கு முந்தைய நிலை எப்படி இருந்தீங்க, எப்படி உறுப்பினர்கள் தேர்வு பண்ணார்?
முதலமைச்சரவையில் அவர் வந்து அந்த எட்டு பேரை தான் வச்சுக்கிட்டார். நாவலர், மதியழகன், கருணாநிதி, சாதிக் பாட்ஷா, மாதவன், அப்புறம் இன்னும் மூணு பேர் வந்து சத்தியவாணி முத்து, ரெண்டு பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
இவங்க எட்டு பேர். இந்த அமைச்சர்களை எந்த அடிப்படையில் அண்ணா முடிவு பண்ணி நிர்ணயி நியமனம் பண்ணார்?
அது அண்ணா வந்து எப்படி பண்ணுவார்னா, யார் ஒழுங்கானவங்க நல்லவங்கன்னு அதெல்லாம் பார்ப்பார். ஒன்று, அப்புறம் ப்ரொப்போர்ஷனேட்டாக எல்லா ஏரியாவுக்கும் கவர் பண்ணுற மாதிரி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பார்.
ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய எல்லா பகுதியும் சேர்ந்தவங்க.
நாட்டு மாநிலத்துக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி பார்த்தாரு. கட்சியில் முக்கியமான இருந்தவங்களுக்கு அதையும் பார்த்தாரு. அப்படி ஒரு கணக்கு போட்டு தான் அவர் கொடுக்குறாரு.
அதுக்கு பிறகு முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து இந்த உடல்நல குறைபாடு ஏற்பட்டது எந்த சூழலில் அது பாதிப்புகள்?
உடல்நல குறைவில் என்னென்னா, அவருக்கு முதல்லேருந்து உடம்பு சரியாக இல்லாமல் தோள்பட்டை வலிக்குதுன்னு ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருந்தார்.
அறுபத்தி ஏழுக்கு முன்னையங்க
முன்னாடியே சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து டாக்டர் ரத்னவேல் சுப்பிரமணியம்னு ஒரு டாக்டரு, குடும்ப டாக்டர், அவர் தான் பார்ப்பார். அவருடைய மகன் பரிமளம் என்ன சொல்கிறாருன்னா, நான் அண்ணா கிட்ட சொன்னேன், வேறு யாராவது ஒரு கிராஸ் செக் பண்ணுவோன்னே, அண்ணா அதெல்லாம் வேணான்ட்டார். அவர் தான் டாக்டர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பண்ணோன்னா அப்போ அவர் இவர் மனதம் புண்படும் இல்லையா, அது தேவையான்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னொருத்தர் யாருடைய மனமும் புண்படக்கூடாதுன்னு இல்லைன்னா அந்த ஸ்டேஜிலே வேறு டாக்டரையும் பார்த்துருந்தோன்னா அது ஒரு வேளை சரியாக கூட போயிருக்கலாம் அப்படின்றத பரிமளம் சொன்ன வருஷன் அது. அதனால் அவர் நோயாக இருந்தாலும் கூட இன்னொருத்தருடைய மனம் புண்படுமேன்னு அந்த நோயை இன்னொருத்தர்கிட்ட காட்டலை அவர் அண்ணா பண்ண அதான்.
காட்டாம தான் வாழ்ந்திருக்கார்.
அதுலேருந்து வந்த பிற்பாடு அவர் நோய் கொஞ்சம் அதிகமான பிற்பாடு தான் அவர் ஃபாரின் போகிறதுக்கு. அதுவே கூட என்ன ஜென்ரல் ஜென்ரல் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காரு.
புற்று சென்னை.
அப்போ தான் வந்து சென்னையில், அப்போ தான் பெரிய ஆஸ்பத்திரி, வேறு ஆஸ்பத்திரி கிடையாதுல்ல ஆஸ்பத்திரியில். அப்போ வந்து காமராஜர் போய் பார்த்துட்டு அவர் தான் சத்தம் போடுறார், என்ன ஒரு முதலமைச்சர் உடம்பு சரியில்லை சரியில்லைன்னு வர்றாரு, நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு பிடிச்சி டிஎனை பிடிச்சி சத்தம் போடுறாரு. அதுக்கு பிறகு தான் ஒரு பேனல் ஆஃப் டாக்டர்ஸை போட்டு சர்ச் பண்ணுறபோது சஸ்பெக்டட் கேன்சர்னு வருது. அப்போ தான் உடனே சஸ்பெக்டட் கேன்சருக்கு டே இது அமெரிக்காவுக்கு டாக்டர் மில்லர்கிட்ட போகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. செப்டம்பர் ப செப்டம்பர் பதினாறாம் தேதி என்னவோ கிளம்புறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது செப்டம்பரில். போயிட்டு நல்லா ஆகிடுதுன்னு அங்கேருந்து வந்து வராரு. வந்த பிற்பாடு என்ன சொல்கிறாரு, நாவலர்கிட்ட சரி இந்த செலவெல்லாம் யார் மீட் பண்ணதுன்றாரு. போயிட்டு அமெரிக்கா வைத்தியத்துக்கு நீங்கள் முதலமைச்சர் என்ற முறையில் அரசாங்கம் அதை ஏற்றுக்குச்சுன்னார். அதெல்லாம் தப்பு, உடனே கட்சியிலேருந்து பணம் வசூல் பண்ணி அந்த பணத்தை ரீஇம்பர்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்றார். நான்லாம் அதுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துருக்கேன்.
தொண்டர்களிடமிருந்து அண்ணாவுடைய மருத்துவ செலவை வசூலித்து அரசுக்கு
மருத்துவ அரசாங்கம் கொடுக்கக்கூடாது, அரசாங்கம்ன்றது எல்லாருக்கும் பொது, கட்சின்றது கட்சிக்காக நம்ம உழைச்சி வந்தோம், கட்சியிலேருந்து கொடுங்க, கட்சிக்காரங்கிட்ட வசூல் பண்ணி அதை ரீஎம்பர்ஸ் பண்ணாங்க. அதுதான் அண்ணா. அதோடு வந்து அங்கேருந்து வெளியிலேருந்து வந்த பிற்பாடு அங்கேருந்து வந்த பிற்பாடு அவங்க ஏசி ரூமில் தான் இருக்கணுன்றாங்க. அது கிரீன்வேஸ் ரோட்டில் அன்புன்னு ஒரு இல்லம் இருக்குது.
ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு
அந்த இல்லத்தில் இருந்த அமைச்சரை காலி பண்ணிவிட்டு இவருக்காக ரெடி பண்ணி அதில் ஒரு ஏசியெல்லாம் போடுறாங்க. இவர் போய் போய் வந்ததும் போய் அதில் வந்து பால் காய்ச்சுறாங்க. காய்ச்சிட்டு இங்கே பார்த்துட்டு அதெல்லாம் எனக்கு இந்த ஆடம்பரமான இதெல்லாம் வேணாம், நான் எங்கள் வீட்டுக்கு தான் போவேன்னு நுங்கப்பாக்கம் நுங்கம்பாக்கம் அவென்யூ ரோடுக்கு வந்துடுறாரு. வேண்டான்னு சொல்லிட்டு
அரசு வீட்டையும் ஏற்றுக்கலைங்க.
வேண்டான்னு சொல்லிட்டு சொந்த வீட்டுக்கு
முதல்வராக இருக்கும்போதும் அரசு வீட்டுக்கு போகல, அவர் இங்கே தான்
நுங்கம்பாக்கத்தில் தான் இருந்தார். அவர் சொந்த வீட்டில் தான் இருந்தார், அரசு வீட்டுக்கு போகலை, வேணான்ட்டார். அதனால் அதுக்கு பிறகு தான் வந்து அவர் இறந்தபோது இறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சதி திட்டம் வளருது. அதை வந்து பரிமளம் சொல்லுவார், அந்தரங்கமாக சொல்லுவார். அவர் பல விஷயங்கள் சொல்லுவார். அவர் இருக்கும்போதே அடுத்த மந்திரி சபை எப்படி போகிறது போகிறது வர்றது அந்த வேலை வேலை உறுதியான நிலையில் வந்து அதுக்கு கருணாநிதி நிறைய ஏற்பாடு பண்ணும்போது அண்ணா பரிமளத்துக்கிட்ட சொல்லி வருந்தி இருக்கார்.
உயிரிழந்து விடுவார் என்பது உறுதியான நிலை,
ஐயா, இன்னும் இதுக்கு முன்னாடியே நோயோடு நான் இருக்கிற போது வேறு வேலைகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ அநியாயம் பாரு அப்படின்னு சொல்லி வருந்தி இருக்கார். அந்த நிலையில் அண்ணாவால் இன்னும் பண்ண முடியாது, பண்ண முடியாது விட்டார்.
செயல்பட முடியாது.
அதுக்கு பிறகு அவர் இறந்த பிற்பாடு இவங்க திட்டம் போடுற போது தான் கருணாநிதி வந்து என்னுடைய கணக்கு வந்து கருணாநிதி புராணங்களை இதிகாசங்களெல்லாம் படித்தவர், நாடகாசிரியராக இருந்தவர், நல்ல ஆற்றல் படைத்தவர் தான். அந்த ஆற்றல் பூரா தவறான காரியத்துக்கு பயன்படுது அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
கற்பனை திறன்.
அதில் வந்து என்ன பண்ணார், சரின்னு சொல்லிட்டு இந்த எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பெரும்பகுதி எம்எல்ஏக்கள்ன்றவங்க அரசியல் கட்சியோடு வந்தவங்க கூட கிடையாது. இப்போ சில இடங்களில் புது ஆளுக்களை போட்டு கொண்டாந்துருவான். அவங்கெல்லாம் எம்ஜிஆர் தயவில் வந்ததா அப்படி வச்சுக்குவாங்க. அப்போ எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லி எம்ஜிஆர் வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லி கருணாநிதியை சப்போர்ட் பண்ண வச்சுக்கிறார். அப்போ வந்து அரசாட்சி இல்லாமல் இருந்திருந்தால் கருணாநிதி ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது, நாவலர் தான் வந்திருப்பார். அந்த பதவி பதவி என்பது வந்து அந்த பக்கம் போயிடுச்சு. பதவி இருந்தாலும் அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு இவர் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டார்.
ஆ
இவரை எதிர்த்து நான் வந்து என்ன பண்ணால், திருச்சியில் எழுபதில் ஒரு மாநாடு நடந்தது. எழுபதில் அந்த மாநாட்டில் வந்து ஒரு நாற்பது பக்கம் கொண்ட ஒரு புத்தகம் ஒன்று எழுதி, திமுக என்பது திருவாரூர் மு கருணாநிதி இயக்கமா, ராஜாத்தி அம்மாள் மகளிர் தலைவியா, மாறன் பாராளுமன்ற தலைவரா, ஸ்டாலின் மாணவரணி தலைவரா, எல்லாம் திமுகவே உங்கள் குடும்பம் மட்டும்தானான்னு ஒரு பல விஷயங்களை அதில் பூத்தி ஒரு நாற்பது பக்கத்தில் அந்த புத்தகமே இல்லை என்கிட்ட.
சரிங்க,
இவர் கையிலே கொடுத்துட்டு தான் நான் அந்த பொதுக்குழுக்கு போகிறேன். இவர் கையிலே கொடுக்குறேன், கையில் வசந்த பவன வசம வசந்த மகால்னு ஒன்று இருக்குது, அதில் தான் பொதுக்குழு நடந்து அதில் கையிலே கொடுக்குறேன்.
கலைஞர் கையிலேயே.
அதை வாங்கி வச்சுக்கிட்டே பாருங்கள், இது மாதிரியெல்லாம் எழுதுறாங்க போகிறாங்க வரான்னு புலம்புனார் இவர். அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுறதில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. அப்போவே ஆரம்பிச்சிட்டார் அது குடும்ப இயக்கமாக கொண்டு வர்றதுக்கு எல்லா வகையிலையும். இன்னொரு பெரிய சதித்திட்டம் என்னென்னா, அண்ணா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முதல் முதல்ல கட்சிக்காக ஒரு கட்டடம் வாங்கினாங்க, அது ராயபுரத்தில். அதுதான் அன்பு அறிவகம். அந்த அறிவகத்தை திறந்தது யாருன்னா குமரி மாவட்டத்தினுடைய செயலாளர் வி எம் ஜான்னு. அவர் வந்து schedule caste, V M John schedule caste. அவரை வச்சு தான் திறப்பு விழா நடத்துகிறார். அப்போ அப்பயே அண்ணா வந்து தமிழகத்தினுடைய எல்லையில் இருக்கிற ஜானை கூப்பிட்டு திறக்க வச்சவர்.
அண்ணா இருக்கும்போது
அது அன்னைக்கு அண்ணாவினுடைய பண்பு. அது
தென் எல்லையிலிருந்து அவரை கூப்பிட்டு வட எல்லையில் திறக்க வைக்கிறார்.
அது மாத்திரம் இல்லை, அவர் ஷெட்யூல் காஸ்ட், அவரை தான் திறக்க வச்சார். அதுக்கு பிறகு ஆமாம், அப்போ முதல் மாவட்ட செயலாளர் வி எம் ஜான் தான்.
அவர் மாவட்ட செயலாளர் இருக்கும்
அதே மாதிரி அடுத்தாப்புல நம் நாடு பத்திரிக்கை, கட்சிக்காக ஒரு பத்திரிக்கை வேணும்னு நம் நாடு பத்திரிக்கை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு வர்றார் அண்ணா. ஐம்பத்தி ரெண்டுலேயே என்னமோ வந்தது அந்த பத்திரிக்கை. வந்து கட்சிக்காக அது வந்து அதனுடைய ஆசிரியர் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யார் இருக்காங்களோ அவங்க தான். இந்த பத்திரிக்கை கொண்டு வந்த பிற்பாடு இவர் பொது பொதுச் பொருளாளரான பிற்பாடு கருணாநிதி அந்த பத்திரிக்கை நிறுத்தணுன்றதுக்காக முயற்சி பண்ணுறார் அண்ணா கிட்ட. அண்ணா சத்தம் போடுறார். சத்தம் போட்டு ரெண்டு மூணு தடவை இவர் முயற்சி பண்ணார். நஷ்டம் வருதா இல்லை இல்லைன்னு. நஷ்டம் வந்தால் எம்எல்ஏ சம்பளம்லாம் அதில் போட்டு கட்சி பத்திரிக்கை பத்திரிக்கை இருந்தாகணும், அது பொது பத்திரிக்கை தான் இருக்கணும், நடத்தி ஆகணுன்றாரு.
கட்டுங்க
அதை வந்து அந்த இவர் இருக்கார்ல செங்குட்டுவன், என்ன செங்குட்டுவன் பத்திரிக்கை ஒன்று நடத்தினார், சொல்கிறேன் பேர். அவர் வந்து அவர் ஒரு புத்தகம் எழுதினார். அதில் அண்ணாவினுடைய வரலாறு கிரலாறு எழுதும்போது அவருக்கு இது கருணாநிதிக்கு வேண்டியவர். கருணாநிதி ரெண்டு மூணு தடவை இதை மாதிரி சொல்லி அண்ணா மறுத்திருக்காருன்றதை அதில் பதிவு பண்ணியிருக்கார் இந்த செங்குட்டுவன்.
பதிவு பண்ணியிருக்கார்.
அதுக்கு பிறகு அவர் இறந்த பிற்பாடு அந்த பத்திரிகையை நிறுத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணி நிறுத்திட்டார். யாரே? கருணாநிதி. கட்சியினும் கட்சியினுடைய மூல பத்திரிகையாக இருந்த ஒன்றை நிறுத்தின அன்னைக்கே கட்சியை கொலை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணா இறந்ததுக்கு பிறகு
அதுதான் கட்சி. அது பொது பத்திரிக்கை. நான் பேசினாலும் நான் செய்தி கொடுத்தாலும் போடுவாங்க, நீங்கள் கொடுத்தாலும் போடுவாங்க. இந்த அதுக்கு பிறகு அந்த பத்திரிக்கை இல்லைன்னா முரசொலி தான் பத்திரிக்கை. அதில் யார் போடுவாங்கன்னா கருணாநிதிக்கு வேண்டியவன் தான் போடுவான். அப்போ கட்சியை தன் பக்கத்தில் இழுத்து வர்றதுக்கு செய்தா ஆரம்ப கால சதி திட்டமே அங்கேருந்து தான் ஆரம்பம் ஆகுது.
நம் நாடை முடிச்சுட்டு இங்கே கொண்டு வந்துடுறார்.
இங்கே வந்த ஒரு பாடு மாத்திரம் ஒன்று முரசொலி பிரமாதமாக ஓடலை. ஆனால் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு முரசொலிக்கு நீ ஆயிரம் சந்தா உண்டா, நீ ஆயிரம் சந்தா. அவர் மாவட்ட செயலாளர் அந்த கோபாலபுரம் வீட்டு படிக்கட்டை ஏறும்போதே எத்தனை சந்தையாக கொண்டு வந்த, அதுதான் முதல் கேள்வி. அப்படியெல்லாம் தான் கொண்டு வந்த அந்த முரச முரசொலியை வளர்த்தாரே தவிர இவர் கட்சி தான் முக்கியம்னு சொல்லி நினச்சிருந்தா நம் நாடு பத்திரிகையை எடுத்து வளர்த்துருக்கோம், பண்ணியிருக்கணும். நாம் அண்ணா மறைஞ்ச ஒருபாடு அண்ணாவின் இதயத்தை தான் கேட்டவர், இதயத்தை கேட்டவர் கட்சி ஒழுங்காக பொது கட்சியாக நடத்தணும்ல, நடத்தலை. பூரா ஏமாத்துறதுக்கு இதயத்தை இரவல் தான் கேட்டாரே தவிர இது பண்ணிட்டார். இப்போ அவர் மகன் வந்து என்ன பண்ணிட்டார், அண்ணா சமாதியில் கருணாநிதியை வைக்கிறார். நான் அந்த தடவை அங்கே இப்போ அறிக்கை கூட விட்டேன், கருணாநிதிக்கு கோயில் வேணாலும் கட்டுங்கப்பா, ஆனால் அண்ணா சமாதியில் வச்சு அண்ணாவை சிறுமைப்படுத்தாதீர்கள் அப்படின்னு நான் சொன்ன எழுதினேன். ஆனாலும் மதிக்கல. இப்போ அண்ணாவை சிறுமைப்படுத்தி விட்டால் சிறுமைக்கு யார் பண்ணோன்னா, அண்ணா வைத்தியத்துக்கு ஒன்றரை லட்சத்தை கட்சிக்காரங்கிட்ட வசூல் பண்ணி அதை ரீஎம்பர்ஸ் பண்ண சொன்னார். ஆனால் இவங்க அரசாங்க பணத்தை எடுத்து எல்லாத்தையும் எடுத்து கருணாநிதிக்கு சமாதி கட்டுறது, அது பட்டுறது, இது கட்டுறது, கருணாநிதியை உயர்த்தி பிடிக்கணும், அண்ணாவை படிப்படியாக அண்ணாவை குறைக்கணும்.
சமாதி
இன்னும் பத்திரிகையிலலாம் பார்த்தா அண்ணா சின்ன சைஸ் ஆனார், சில இடங்களில் சுத்தமாக இல்லை, அவங்க அப்பா பணம் மாத்திரம்தான் வருது, அப்பா பேர் தான் வருதே தவிர இந்த கட்சியே அண்ணா வந்து இது அறுபது ஆண்டு கால முயற்சியில் வந்த க ஆட்சின்னு சொன்னார். இவங்க வந்து கட்சியே இவர் தான் எல்லாம் பண்ண மாதிரி நினச்சி ஒரு மாயையை உருவாக்குறாங்க. இதுதான் இன்றைக்கி நடைபெறுகிற மிகப்பெரிய சதித்திட்டம். இதை முறியடிப்பதற்கு ஏதாச்சும் பண்ணணுன்றதான் இப்போ நம்ம பார்க்கணும். அது இளைஞர்கள் மத்தியில் இந்த இயக்கம் போய் சேரணும். கொள்கைக்காக வளர்ந்த இயக்கம், நியாயத்துக்காக இருந்த இயக்கம், ஊழல் இல்லாத இயக்கம், மது இல்லாத இயக்கம், மக்கள் வளரணும்னு நினச்ச இயக்கம் இது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரியில் எல்லாமே வந்து நல்லா வசதியாக இருக்காங்க. இந்த இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் இந்த கட்சி நினைத்திருந்தால் எல்லாரையும் கோடீஸ்வரர்களாக மாற்றிருக்க முடியும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரையும்
எல்லாரையுமே கோடி கோடின்றது சாதாரண கூட ஆயிருக்கும். ஆனால் அவ்வளவு கோடியும் இந்த ஒரு ஐம்பது பேருக்கு நூறு பேர்கிட்ட வளைஞ்சிட்டு.
அவங்ககிட்ட இருக்கு.
ஆமாம், அவரு அவரை சுற்றி கருணாநிதி கருணாநிதி சுற்றி இருக்கிறவங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பொன்முடி வந்து விழுப்புரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன், சைக்கிளில் தான் சுற்றுவார். இன்றைக்கி அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு அவருக்கே தெரியல, புரியுதுங்களா? அதை மாதிரி இப்போ நேரு வந்து முலாகஸ் வண்டி தான் வச்சுருந்தார். அவர் நான் பெரிய கோடீஸ்வரன் அதான் இதான்றார். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி மில்லியனேர். இதெல்லாம் யார் பணம்? சரி, இதுக்கு பின்னால் நான் கேட்குறதுன்னா, ஒரு கோடி ரூபாய் நீங்கள் லஞ்சம் வாங்கணும்னா நூறு கோடி இழந்தால்தான் ஒரு கோடி லஞ்சம் வாங்க முடியும். அந்த நூறு கோடி பொதுமக்களுடைய பணம். அதை வேற தார வார்த்துட்டு நீ ஒரு கோடி லஞ்சம் வாங்கினதே இவ்வளோ இருக்குது. அப்போ மொத்தமும் சேர்த்திங்கன்னா எவ்வளோ பணம் வரும், இந்த நாடு என்ன ஆயிருக்கும்? இதை மக்கள் உணர வேண்டும். அதை உணராமல் தடுத்து நிற்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. மக்கள்கிட்ட இந்த செய்தி போகணும்.
மக்கள் உணரக்கூடாது, அவங்க அடிமையாகவே முட்டாளாகவே இருக்கணும்.
ஆமாம், அதுக்கு வந்து பத்திரிகைக்காரங்க கூட விலைக்கு வாங்கிறாங்க. இன்னும் கூட முன்ன ஒன்றுக்கு சமீபத்தில் கேள்விப்பட்ட அந்த நெறியாளர்கள் இருக்காங்கள்ல, பெரும்பாலான நெறியாளர்களுக்கு மாதம் மூணு லட்ச ரூபாய் அந்த இவர் ஸ்டாலினுடைய ம மருமகன் கொடுக்குற ஆள் தான் எனக்கு கேள்வி கொடுத்து, அதாவது வந்து பேசுகிறவங்கள குடும்ப டிஎம்கே அட்டாக் பண்ணாமல் வளைச்சி கிளச்சி கொண்டு வரணும், கேள்வியை அந்த மாதிரி மாற்றிடணும் அப்படின்றது நெறியாளர்களையே கற்பழிச்சிட்டாங்க இவங்க.
பெரும்பாலும்
அதுக்கு பிறகு என்ன, பத்திரிகைகள் கற்பழி, எதை பார்த்தாலும் கற்பழிக்கிறது தான் வேலைன்னா அதுக்கு பிறகு என்ன பண்ணுறது?
தங்களுக்கு எதிராக எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க
அவ்வளோதான் நடக்குது. அதுக்கு இன்னொரு காரணம், நீங்கள் வந்து எஜுகேஷன் சிஸ்டம் ஒஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ நாங்கள்லாம் படித்த போது மூணாவது ஒன்றாவது ரெண்டாவது மூணாவதுல குழந்தைகளை மனத்தில் பக்குவப்படுத்தணும் மனதளவில்.
மனதளவில்.
அதுக்கு வந்து அரிச்சோடி, இது ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நீதி வெண்பா, நா நாலடியார், அதெல்லாம் வந்து ம அவனுடைய மனதை பண்படுத்துது. வெற்றியை பற்றி, வீரத்தை பற்றி, தியாகத்தை பற்றி, நல்ல நடத்தையை பற்றி சொல்லிக் கொடுக்குது. அதெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. ஆனால் பைசா கணக்கு தான் வந்துச்சு. வந்த பிற்பாடு அவன் என்ன பிறந்து வந்ததும் என்ன பண்ணுவான்? கற்பழிக்கிறது குற்றம் இல்லை, கொலை பண்ணுறது குற்றம் இல்லை, வன்புணர்ச்சி குற்றம் இல்லை, என்ன வேணால் பண்ணலாம், காசு இருக்கணும், அது இருந்தால் போதும், வேற ஒன்றும் வேண்டியதில்லை.
அந்த மனநிலைக்கு கொண்டு வந்தது.
அது காரணம் வந்து அவன் குழந்தைய நீங்கள் வந்து வளர்க்குற முறை இருக்குது பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அவங்க மனசில் அவங்களுக்கு வந்து குழந்தையாக இருக்கும்போதே அவங்க மனதில் பல கருத்துக்களை ஊன்றிடும், அது வளரும், அது அப்படி இருக்கும். அதுதான் வந்து எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் வளர்க்கையிலே பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் தாயின் வளர்ப்பில்லைன்னாரு. அதெல்லாம் இல்லாமல் இப்போ எஜுகேஷனில் வந்து கை வச்சுட்டான், அவனும் வச்சு அவனும் வச்சுட்டான், இவங்களும் வச்சுட்டாங்க. ஒன்றுமே ஒரு முறையற்ற அரசாங்கம். அரசாங்கம்ன்றது யாருக்காகன்னு இல்லாமலே நடத்துகின்ற ஒரு அரசாங்கம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது எதுக்காக அரசாங்கம்? Government by the people, for the people and of the பீப்புள்னு அதெல்லாம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து எம்எல்ஏக்களுக்கு ஃபண்ட்ஸ் தராங்க, ரெண்டு கோடி வருஷத்துக்குன்னு தரான். அவன் அஞ்சு வருஷத்தில் பத்து கோடி எடுத்து பப்ளிக்கு செலவு பண்ணுறதா வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு காமன் மேன் போய் எலெக்ஷன் நிற்கிற போது அவன் நல்லவனாக இருந்தால் கூட அந்த ஊரில் போய் ஓட்டு கேட்குற போது அந்த ஊர் மக்கள்லாம் இவனை மதி மதிப்பாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து இந்த சத்திரம் கட்டி கொடுத்தாரு, சாவடி கட்டி கொடுத்தாரு, இல்லை தண்ணி தொட்டி வச்சார், நாங்கள் எங்கள் வீட்டில் ரெண்டு ஓட்டு இருக்கோம், அவருக்கு ஒன்று போடுறோம், உனக்கு ஒன்று, இந்த ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் அவனுக்கு? அந்த எம்எல்ஏ எம்பி ஃபண்டுன்றதே ஒரு அயோக்கியத்தனமான ஊழல். முதல் ஊழல் அதுதான். அதை முதல்ல நிறுத்தணும். நிறுத்திட்டு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ கொள்கைகளை உருவாக்குபவர்களாக இருக்க வேண்டுமே தவிர கொள்ளையடிப்பவர்களாக அதுக்கு வழிவகுப்பவர்களாக இருக்கக்கூடாது. அதை வந்து அதை கொண்டு வந்துடணும். அது இல்லைன்னா ரொம்ப தவறு தான்.
நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி தொகுதி நலன்களை எல்லாம் எப்படி சரி பண்ணுவீங்க?
தொகுதி ஃபண்ட்ஸே கிடையாது எங்களுக்கு. தொகுதி ஃபண்ட் எப்போ வந்தோன்னா தொண்ணூத்தொன்னில் நரசிம்மராவ் அயோக்கிய பையன் அவன் வந்து வந்தபோது அவனுக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்தபோது அதை காப்பாற்றுக்கிறதுக்காக எம்பிகளுக்கு பணம் கொடுத்தான்.
ஓ, இப்படித்தான் இந்த எம்பி ஃபண்ட் எம்எல்ஏ ஃபண்ட் ஆரம்பிச்சு தொண்ணூத்தாறுல திமுக கொண்டு வருது.
ஆமாம், எம்பி ஃபண்ட் அப்போ தான் உருவாச்சு. ஆ
தொண்ணூற்றி ஆறு தமிழ்நாட்டில் திமுக கொண்டு வர்றாங்க இருபத்தஞ்சு லட்சம்.
ஆமாம், அப்புறம் இவங்களை காப்பாற்றிக்கிறது அவன் கொடுக்குறான். எம்பி ஃபண்டுன்னு கொடுத்தா அப்புறம் எம்எல்ஏ ஃபண்டுன்னு கொடுக்குறான். அப்படி தான் வரும்.
அப்போ ஒரு நலத்திட்டங்களை நீங்கள் எப்படி உங்கள் தொகுதிக்கு வாங்க
நலத்திட்டங்கள் நீங்கள் nurse the baby, feed the child and free the man. குழந்தைக்கு பால் ஊட்டி சுத்த வாயை தொடச்சி அது இது பண்ணணும், ரைட்டு. பதினாறு வயசு பையனுக்கு நீங்கள் போய் பால் ஊட்டி சூத்த வாயெல்லாம் துடைப்பீங்களா?
தேவை?
Nurse the baby, feed the child, free the man. அவ்வளோதான். அவனை விட்டுறணும், அவனை சும்மா பண்ணிட்டு பண்ணக்கூடாது அப்படின்றது தான் ஃபிலாசபி, தத்துவமே அதான். அதை விட்டு நீ நலத்திட்டம் ஏன் கொடுக்குற? அவனை வறுமையில் வச்சுட்டு அறியாமையை வச்சுட்டு அவன் வீட்டிலேருந்து இப்போ லிக்கர் குவார்டர் பாட்டிலுடைய காஸ்ட் வந்து பத்து ரூபா, அது நீ விற்கிறது நூற்றி எண்பது ரூபா.
ஒட்டுமொத்த செலவு
ஒவ்வொரு ஏழையும் வாங்குறான்.
அப்போ அவன் வீட்டிலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு குவார்ட்டர் வாங்கினவனுக்கே நூற்றி எழுபது ரூபா கொள்ளை அடிச்சிடுறேன். அப்போ வருஷம் நூற்றி ஒரு நாளைக்கு நூற்றி எழுபது கொள்ளை அடிச்சுட்டு மாதத்தில் ஆயிரம் ரூபா கொடுத்தா என்ன பிரயோஜனம்? அவனை கொள்ள அவனை கெடுக்கிறதும் நீ, இவங்களை கெடுக்கிறதும் நீ, ரெண்டு பக்கமும் நீ தான் பண்ணுற. அது என்ன நியாயம்? அது எத்தனை பேர் குடும்பங்கள், எத்தனை குடும்பம். நான் பச்சையாக சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. கே கூப்பிட்டு இங்கே இருக்கிற பெண்களை கூப்பிட்டு கேட்டால், ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேன்னா, ஐயா நாங்கள் என்னய்யா பண்ணுறது, ஆறு மாதம் ஆச்சு கிட்டேயே வரமாட்டேங்கிறான், அவன் மட்டும் மட்டை ஆயிடுறான், அப்புறம் நாங்கள் எவ்வளோ நாள் சும்மா இருக்க முடியும், நாங்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறோம், அப்படியே பச்சையாக கேட்குறான்.
தண்ணி போட்டு குடும்பத்தில் பல சிக்கல்களை இது உருவாக்குது.
ஆ பச்சை அவன் என்ன பண்ணுவா பாவம், எதுக்கு இன்னொருத்தன் வீட்டிலேருந்து பிறந்த குழந்தைய அவங்க அருமையாக வளர்த்து வர குழந்தைய ஏன் உனக்கு தர்றாங்க?
தாம்பத்திய
அவளுக்கு அந்த இயற்கையினுடைய தேவையை ஒட்டி எல்லாத்தையும் பண்ணுறதுக்காக தானே தர்றாங்க. அதை நீ சரி சப் ச சரியாக இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவா அப்புறம்? இப்போ நான் என்னுடைய காசு, நான் இங்கே எங்கள் அப்பா தான் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவார்.
உயிரினங்கள்
பெண்கள் தவறு பண்ணிட்டா எங்கள் அப்பா அதை உடனே அது தப்புன்னு ஏற்றுக்க மாட்டேன். ஏன் தப்பு பண்ணுறா? அது காரணம்.
காரணம் என்ன?
இவன் யார், இவன் இம்பார்ட்டன்ட், இவன் ஒன்றும் தகுதி இல்லை, அல்லது இவன் வேற கே வேறு பொம்பளைங்களோட போகிறான், அதெல்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு தீர்ப்பே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அவங்களும் மனிதர்கள் தானே.
கண்டிப்பா பல இடங்கள்ல இன்னைக்கு குடும்ப சீரழிவுக்கு மதுதான் காரணமா.
அப்புறம் ஆ ஆமாம், அது அண்ணா சொன்னாருன்றா.
பிச்சை எடுத்தாத அரசு நடத்தும்.
அதனால் இதெல்லாம் வந்து அண்ணாவினுடைய கொள்கையை விட்டு நெடுந்தூரம் போயிடுச்சு. அதான் வந்து இவங்க ரெண்டு கட்சியிலையுமே பெயர் பலகைகள் தான் அவங்ககிட்ட இருக்குது. திமுக என்ற பெயர் பலகையை வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணுறானுங்களே தவிர திமுகவுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. திமுகவினுடைய மூலவர்களுக்கும் இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. தெரியுதா? ஏதோ கருணாநிதி உருவாக்கி அவங்க பிள்ளைகிட்ட இது அப்பா வீட்டு சொத்து பிள்ளைக்கு வர்ற மாதிரி பண்ணிக்கிட்டாங்களே தவிர இது கட்சி சொத்து கட்சியிலேருந்து வந்ததுன்றதை இவங்களுக்கு மறந்து போச்சு. அதனால தான் உதயநிதி வர்றான், ஸ்டாலின் வர்றான், இன்னும் அதுக்கு பிறகு இன்னமும் ஏதோ ஒரு நிதி இருக்கிறான்றானுங்க அவன் வர்றான், இதெல்லாம் இருக்குது. ஆ
அந்த காலகட்டத்தில் அறுபத்தி ஒன்பது அண்ணா மறைவுக்கு பிறகு யார் முதல்வராக வருவதற்கான சூழல் இருந்துங்க? அப்ப
நியாயப்படி அண்ணா வந்து சொன்னது அண்ணாவுக்கு பிறகு நாவலர் தான். ஆனால் நாவலர் வந்து கண்டிப்பானவர்.
அண்ணா மாதிரியே நிர்வாகத்தை வச்சிருக்கக்கூடியவர்
அதாவது அண்ணா அண்ணாவினுடைய இது மென்மை வேற, இவர் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
நாவலர்.
அவர் தான் வர வர வேண்டியது. அந்த இடத்த கேப்சர் பண்ணது இவர் தான்.
அது எப்படி அந்த சூழல் அமைஞ்சதுங்க? அப்ப யாரு?
எப்படின்னா அதான் எம்ஜிஆர் பண்ண எம்ஜிஆர் இவங்கெல்லாம் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணது தான்.
ஓ, எம்ஜிஆரும் பலியாயிடுறார் அதுக்கு.
அதுக்கு பிறகு அவரை நாங்கள் பொதுச் செயலாளருக்கு நிற்க சொல்லிட்டு நாங்கள்லாம் ஒர்க் பண்ணோம். யார்? நாவலரை. என்ன ஆச்சுன்னா பொதுச் செயலாளர்னா அவர் ஜெயிச்சிருப்பார், பொதுச் செயலாளராக இருந்தால் அவருடைய நிலைமையே வேறு. ஆனால் வந்து என்ன பண்ணிட்டார் கருணாநிதி, உங்களுக்கு பொதுச் செயலாளர் தான் வேணும், ஏன் நீங்கள் அலையிறீங்க, அலையாதீங்க, நான் உங்களை பொதுச் செயலாளர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு அவரை பிரெயின் வாஷ் பண்ணி இருக்க சொல்லிட்டு அவர் பொதுச் செயலாளர். ஆனால் அதுக்கு மேலே இவர் தலைவர். பொதுச் செயலாளருக்கு என்ன பவர்னா, முதல்லலாம் பொதுச் செயலாளர் அவராக பண்ணுவார். இப்போ பொதுச் செயலாளர் எதாவது செய்யணும்னா தலைவருடைய ஒப்புதலோடு செய்யணும்னு ஒரு கிளாஸை போட்டார், க்ளோஸ் பண்ணிட்டார்.
நாவலர் ரொம்ப நேர்மையாகவும் கட்டுப்பாடோடவும் நிர்வாகத்தை கொண்டு போகக்கூடியவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது
ஆனால் ப்ராக்டிக்கலாக பாலிடிக்ஸில் வந்து டைனாமிக்காக இருக்கணும், அது அவருக்கு கிடையாது.
யாருக்கு?
நாவலருக்கு.
நாவலர்
அதான் அவருடைய பலகீனம்.
பலகீனம். இந்த நேரத்தில் முதல்வராக கலைஞர் கருணாநிதி வர்றதுக்கு எம்ஜிஆர் ஒரு வகையில் முழு
பெரிய எம்ஜிஆர் தான் காரணம், ஒரு வகையில் அல்ல, எம்ஜிஆர் தான் மூல காரணமே.
இவருடைய ஆதரவு நிலையிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுக்க அங்கே திருப்பி விடுறாரு,
அது எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லி அது இது பண்ணி பண்ணிட்டார். அது
பண்ணிட்டாருங்க. அதுக்கு பிறகு திமுகவுக்குள்ள எம்ஜிஆர் எப்படி ஒரு ஒதுக்கப்படுறாரு, இவர் எந்த சூழலில் வெளிவர்றாரு? அப்போல்லாம் நீங்கள் முதல்ல கூட வந்தவங்க அதிமுகவுடைய ஆரம்ப கட்ட உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேரில் நீங்கள் ஒருத்தர் இல்லைங்களா?
பன்னெண்டு பேரில்
பன்னெண்டு பேரில் நீங்கள் ஒருத்தர். அது
நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். இப்போ
நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. அது எப்படி உருவாச்சு? அதிமுகவுடைய உருவாக்கம் எப்படி, எம்ஜிஆர் எப்படி வெளியேற்றப்படுகிறார், நீங்கள் எப்படி வெளியில் வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம்.
ஆரம்பம் வந்து எம்ஜிஆர், அதாவது கருணாநிதி வந்து தனக்கு மேலே யாருமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு கபட நாடகமும் வஞ்சகமான பேர் வழி அவர்.
அந்த எண்ணத்துக்கு
எப்போவுமே தன்னை மேலே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக தள்ளி கீழே விட்டு தன்னை முதன்மைப்படுத்தி வரவர் அவர். அப்போ அவருக்கு மேலே இப்போ க இது இவர் தான் இருக்கார். எம்ஜிஆர் தயவு இல்லாமல் இவர் முதலமைச்சர் ஆக முடியல. அதனால் வரம் கொடுத்தவன் தலையில் கையை வைக்கிற மாதிரி அவரை ஒழிச்சிட்டா நாம் அதிகாரத்தை வச்சு மக்களை மக்களையும் கட்சியையும் பயன்படுத்தி எம்ஜிஆரை ஒழிச்சிட்டா நாம் தான் தமிழ்நாட்டுடைய ஏகபோக தலைவர் அப்படின்ற நிலைக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறார். அது அவருடைய இயற்கையான குணம். அதை இன்னொரு வகையில் நான் சொல்லணுன்னா, இலங்கை போராட்டம் நடந்தபோது திம்புல ஒரு உடன்பாடு நடந்தது. திம்புல
எண்பத்தி நாலுங்களா?
இந்த உடன்பாட்டுக்கு பிரபாகரன் ஒத்துக்கோல. ராஜீவ்காந்தியும் ஜெயவர்த்தனாவும் உடன்பாடு போடுறாங்க. அவங்க உடன்பாட்டு போட்ட அறிக்கை கொடுத்ததை அன்னைக்கு அமிர்தலிங்கம் சப்போர்ட் பண்ணி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதை அப்போ நெடுமாறன் கூப்பிட்டு அவரை கேட்குறாரு, நீங்கள் எப்படி அதை சப்போர்ட் பண்ணி அறிக்கை கொடுத்தீங்க அப்படின்னும் போது அப்போ ஒரு உண்மையை சொல்கிறார் அவர் அமிர்தலிங்கம். நான் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன், என்னை கருணாநிதி கூப்பிட்டு நீ அறிக்கை கொடு அப்படின்னாரு. இல்லைங்க அதை கொடுக்க முடியாதுன்னு சொன்னபோது, நீங்கள் நான் செல்வா இவங்கெல்லாம் எவ்வளோ காலமாக அரசியல் பண்ணிகிட்ருக்குறோம், நேற்று வந்த பையன் தலைவர் ஆகிடுறதா, ஆமாம் நேற்று வந்த பையன் ஆயிடுறதா, அதுக்கு நம்ம உடன்படக்கூடாது, அதனால் நீங்கள் அறிக்கை கொடுங்கன்னு அவர் சொல்லி அதை இவர் நெடுமாறன்ட்ட சொல்லி, நெடுமாறன் வந்து அதை ஊரெல்லாம் பேசி பத்து புத்தகமாகவே வந்துச்சு அது.
பிரபாகரன் சொல்கிறார்.
அதான் வந்து ஆ ஆமாம், அது விழுப்புரத்துக்காரங்க புத்தகமே போட்டாங்க, கருணாநிதி செய்த துரோகம்னு விழுப்புரத்துலேருந்து அவங்க போட்டாங்க.
வெளிப்படுத்திட்டார் வெளிப்படுத்திட்டார் அதையெல்லாம்
அதில் வந்து அப்படி ஒன்று. ரெண்டாவது, அண்ணா வந்து உலகத்தமிழர் மாநாடு நடத்தின போது அன்னைக்கு ஜனாதிபதி அந்த ராஜேந்திர பிரசாத்தை அழைச்சிட்டு வந்து வச்சு அந்த உலகத்தமிழர் மாநாட்டை நடத்துகிறாரு. ஆனால் கருணாநிதி செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடக்கும்போது நம்ம தமிழர் அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருக்கார். அவரையே கூப்பிடலை. கூப்பிட்டா அப்துல் கலாம் தன்னை விட பெரியவர்னு காட்டிட வேண்டியிருக்கும் அப்படின்னு அப்துல் கலாம் ரெண்டாவது முறையாக ஜனாதிபதி ஆகாமல் தடுத்ததே கருணாநிதி தான். ஆச்சா. அதே மாதிரி வந்து மூப்பனார் வாஜ்பாய் போனது, மூப்பனார் பிரைம் மினிஸ்டராக வர்றதை வந்து இவர் இது பண்ணி அவன் இவர் தேவகவுடா வந்ததும் அந்த சூழ்நிலையில் மூப்பனார் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்க முடியும். ஆக அதை தடுத்தவர். ஆக தன்னுடைய காலத்தில் யாருமே தன்னை மிஞ்சி இருக்கக்கூடாது, அவங்கள அழிச்சிடணும். இதுதான் கருணாநிதியுடைய திட்டம். அதில் கடைசி வரைக்கும் சக்ஸஸ். அண்ணா வந்து இருந்தபோது பெரியார் இது திமுகவுக்கு தலைவர் கிடையாது, தலைவர் நாற்காலி காலியாக தான் இருக்கும், அது பெரியாருக்கான நாற்காலி அப்படின்னு வச்சுருந்தார்.
பொதுச்செயலாளர்
அண்ணா செத்தார், அந்த நாற்காலியை தூக்கிட்டு இவர் உட்கார்ந்தார். கடைசி வரைக்கும் எழுந்திருக்கல, போனமாக தான் தூக்கி வெளியில் போடுறாங்க.
உயிரிழக்கும் வரைக்கும் தலைவராகத்தான் இருந்தார்.
பணமான வரைக்கும் அவர் தான் தலைவர். உயிரிழக்கும்னு நான் கௌரவமாக சொல்கிறது என்ன, பணமான அவராக எழுந்திருக்கலை, இதுதான் நிலைமை. அதனால் அவர் எப்பயுமே தன்னை முன்னிறுத்தி எல்லாத்தையும் பண்ணிக்கணும் அப்படின்றதுல தான் அந்த நாடகங்கள்லாம் நல்லா நல்லா அதாவது எல்லா சாத்திரங்களும் அதில் இருக்கிற வஞ்சகங்களோ துரோகங்கள் அதெல்லாம் வடிகட்டி வச்சிருக்கிறவர் கருணாநிதி. அது தேவையான போது தேவையான இடத்துல பயன்படுத்திட்டார். பயன்படுத்தி மக்களை மயக்கி ஏழைகளை மயக்கிறதுக்கு அது கொஞ்சம் வசதியான கட்சிக்காரனை மயக்கிறதுக்கு பதவிகள் இதெல்லாம் வச்சு ஒரு சம்ம சாம்ராஜ்யத்தை அமைத்து வச்சு கொண்டார். அதுதான் நிலைமை.
எம்ஜிஆரை எந்த வகையில் இவர் ஒழிக்கணும்னு நினைக்கிறாருங்க கலைஞர்?
எத்தனையோ வகையில் ஒவ்வொரு வகையில் முதல்ல அவருடைய பையனை போட்டு பிள்ளையோ பிள்ளைன்னு ஒரு படம் எடுத்து அதில் எம்ஜிஆர் மாதிரியே உருவம் போட்டு மூன்று தமிழ் தந்ததும் உன்னால் அன்றோ முத்தமிழ் அது இதுன்னு ஒரு பாடல் எம்ஜிஆருக்குள்ளே
ஓ, எது கலைத்துறையில் உயிர் நாடியாக இருக்கிற திரைத்துறை, அதில் தன்னுடைய மகனை கொண்டு வர்றார்.
அவன் மகனை இவரை கொண்டாந்தார், அவனை முத்துவை கொண்டு வந்து அது பண்ணார்.
முக்குது
அதுக்கு பிறகும் வந்து அப்போ வந்து ஒவ்வொன்றா பண்ணுற போது இவர் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணார், புரிஞ்சுக்கிட்டார்.
எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டார்.
அப்பயே புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறார். எம்ஜிஆரே அழைச்சிட்டு போய் பிள்ளையோ பிள்ளைய பார்க்குற போது அவரே முத்துவை கூப்பிட்டு நீ உனக்குன்னு ஒரு ஸ்டைலை பண்ணிக்கோ, நீ இமிட்டேட் பண்ணாத அப்படின்ற அளவுக்கு சொல்லி சொல்கிறார், சொல்லிட்டார்.
எம்ஜிஆர் சொல்கிறாரு.
அதெல்லாம் பண்ணார். ஆனால் எம்ஜிஆருடைய கேரக்டர் என்னென்னா, ஒரு படம் படத்துறையில் எல்லாரும் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் ஏதோ ஒன்று வீக்கானா கூட படம் ஓடிடும்.
ஒரு நடிகர், நடிகை, டைரக்டர், பாடலாசிரியர், பாடகர், இசையமைப்பாளர், டைரக்ட் இது எடிட்டர் எல்லாமே டீம் நல்லாயிருக்கும். அப்போ வந்து அதுக்காக ஒவ்வொரு இடத்தையும் கவனமாக பண்ணுவார். கவிஞர்கள் எழுதுகிற பாடல்களை கூட வார்த்தைகளை இவரே திருத்துவார்
எம்ஜிஆர்
திருத்துவார் திருத்தி இந்த இந்த எழுத்து சரியா இல்லை, இது இதை விட வேறு எதாவது பார்த்து போடு அப்படின்னு. அதான் தன்னை வந்து தன்னையும் கொள்கையும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தான் அந்த இதை வச்சுக்குவார். அப்படி வச்சுக்குவார் போது நடிகைகளை தன் வசமாக்கி வச்சுக்குவார். ஒரு கா ஒரு காலத்தில் சரோஜா தேவியை கூட இது பண்ணிகிட்டு இருந்தார்.
கூட நடிகர்
இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு பூராவும் தெரியும். அவங்க வீட்டுக்கு சரோஜா தேவி வீட்டுக்கு எதிரில் போய் எல்லா பையனும் போய் கத்துவானுங்க, அண்ணி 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 அண்ணிம்பானுங்க அந்த மாதிரி. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால அறுபத்தி ஏழில் அந்த அம்மாவை விட்டுட்டார். விட்டுட்டு ஜெயலலிதாவை பிடிச்ச போது சந்தியா வந்து அந்த அம்மா வந்து நீ என்ன அப்படி இப்படின்னு தகராறு பண்ணி அது ரெண்டு பேருக்கும் தகராறாகுது. அதில் அந்த அம்மா சந்தியாவுக்கு உடம்பு சரியாக இல்லாமல் செத்துடுறாங்க. செத்ததில் வந்து இவர் தான் ஏதோ பண்ணிட்டாருன்ற மாதிரி ஒரு தகவல் போட்டு அது பண்ணி இது பண்ணி ஜெயலலிதாவுக்கும் இருக்கும் உள்ள தொடர்பை துண்டிச்சிடுறாங்க.
குற்றச்சாட்டு வருது,
இருந்தாலும் இவருக்கு ஜெயலலிதா பேரில் ஒரு பர்வர்ஷன். அது என்ன காரணம், அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு எப்படி தெரியும் தெரியாது இருந்தது.
தெரியாது.
அப்புறம் யார் யாரையோ போட்டார். லதா வந்தது. லதாவை கொஞ்சம் பிரியமாக பிடிச்சிருந்தார். ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா ஒரு ஒரு ரெண்டு ஒரு சினிமாவில் நடிச்சுட்டு ஒரு முஸ்லீம் ஆளோட சிங்கப்பூருக்கு ஓடி போச்சு. அப்புறம் அதை கொண்டு வரத்துக்கு ஏதோ முயற்சி பண்ணார். இடையில் வந்து ஒரு நாள் வந்து அதை அழைச்சிட்டு ரன்னா இது ரஷ்யா போய் ஒரு மாதம் வசிச்சிருந்தார். ரஷ்யாவில் ஷூட்டிங் ஸ்பாட் பார்க்குறேன் போகிறேன் வர்றேன்னு அவர் கூட இந்த நீலநாராயணன் அழைச்சிட்டு போய் அதெல்லாம் பண்ணி பண்ணார். அதுக்கு பிறகும் பல நிகழ்ச்சிகள் வந்து ஜெயலலிதாவை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் பண்ணார். ஒரு தடவை ஓப்பனாகவே என்ன என்ன ஒரு நாள் கூப்பிட்டாரு. நான் தான் இப்போ எம்ஜிஆர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தேன். உடனே வர முடியும், மணி ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும், வர முடியுமானார். உடனே நான் அப்போ ஏழு கிணறுல இருந்தேன் ஆமாம் சரின்னு சொல்லிட்டு போனேன்.
சென்னை.
போனதும் காரில் ஏறிட போனோம். அப்படி போனால் விஜயா வாகினி ஸ்டுடியோக்குள்ளே போச்சு. அங்கே சி தியேட்டருக்கு உள்ளே போனோம். உள்ளே யாரோ பத்து பேர் உட்காந்துருந்தாங்க. ஒரு படம் தெலுங்கு படம் ஓடிச்சு. நாகிரெட்டி வெளியில் இருந்தார், விஜயவாகினி ஓனரு. அப்புறம் வெளியில் வந்து பார்த்தா ஜெயலலிதாவும் வருது. ஒரு டேபிளில் ஸ்நாக்ஸ் வச்சுருந்தார். இவர் இந்த பக்கம் திரும்பி சாப்பிட்டார், அது அந்த பக்கம் திரும்பி சாப்பிட்டது. அப்புறம் சரி வா போகலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டார். போயிட்டு நாளைக்கு பார்க்கலான்ட்டு என்னை விட்டார். நான் போயிட்டேன். என்னன்னா ஜெயலலிதாவை சினிமாவில் அவரோட நடிக்கிறதுக்கு கொண்டு வந்தால் ஒரு படம் ஃப்ரீயாக நடித்து தரேன்னு அவர் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு அது ஒரு பேரில் ஒரு பர்வர்ஷன் இருக்குது.
நாகிரெட்டி கிட்ட சொல்லி அங்கே வந்த சந்திப்பு நடந்திருக்கு.
ஆமாம், அது வந்து சரியாக வராமல் போச்சு, அதோடு போச்சு. அதுக்கு பிறகு தான் வந்து என்ன பண்ணார், இப்படி பார்த்துட்டு இருந்துட்டு கடைசியில் ஆஃப் பண்ணு.